இப்போ வந்து கருவாடு செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். மீன் வச்சுருக்கிறோம். கொஞ்சம் உப்பு போடுங்க. ஒரு கைப்பிடி உப்பு இன்னும் போடணும். இன்னொரு கைப்பிடி உப்பு போட்டுக்கலாம். இரு விந்தோ மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து புழு பிடிக்காது, அப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும். புழு போட்டு அரைக்கரண்டி கொஞ்சம் போதும். பத்துமான்னு தெரியல. நல்லா வந்து கலக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணி நல்லா நீங்களும் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூளில் மஞ்சத்தூள் போட்டோம்னா தான் கொஞ்சம் இந்த புழுவெலாம் முடிச்சதுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், புழு பிடிக்காம இருக்கும். போதுமா? இந்த மாதிரி நீங்களும் குலுக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி குலுக்கி விட்டுலாம். கொண்டு போய் வெயிலில் காய வச்சிடலாம். இந்த மாதிரி இங்கே எல்லாம் அடுக்கி வச்சிருங்க. கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சிருந்தா ரொம்ப சூடாக இருக்குது, அக்கு நீச்சல் வேற.
வைக்கலைன்னா எனக்கு இல்லையாமா?
அதனால அதான் இங்கே வச்சு கொண்டு போய் வெயிலில் வச்சிடலாம் அப்படின்னு கொண்டு வந்துருங்க. இந்த மாதிரி கேப் போட்டு கேப் போட்டு வச்சிருங்க.
எப்படியோ போட்டுருந்தா உப்பெல்லாம் நிறைய அப்படியே போட்டு உப்பெல்லாம் நிறைய இதில் இருக்குது. அதான் கரையில் கம்முனே இருக்க மாட்டேங்கிறேன். காய வச்சிடலாம். இந்த மாதிரி காய வச்சிடலாம். ஒரு ரெண்டு நாள் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து வறுத்துக்கலாம், இல்லை பண்ணிக்கலாம்.
அப்படின்னு.
லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.